கேட்பவர்க்கு காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு.
உலகத்தில் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை அற்பமானது. இன்றைக்கு போகிறேன், இந்த சில வருடத்தில் ஒரு மோட்டர் சைக்கிள் ஆக்சிடென்ட்டோ எவ்வளோ விதமாக எல்லாம் செத்து போகிறாங்க மனுஷன்.
ஆக்களை பிடிச்சி கொடுத்துருக்குது. அவர் என்ன மாதிரி எத்தனை பேருக்கு உதவி செய்தவர். இந்த காட்டுல எல்லாம் வந்து என்ன மாதிரி உதவி செய்தவர். இதெல்லாம் தேவையோ? அவர்கிட்ட காசு நல்லது, அவரை பிடிச்சி கொடுத்துட்டார். எனக்கெல்லாம் இது பிடிக்கலையா, அது என்ற மகன் தான். இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவரிடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார். இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவரிடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார். ஏணியாக தாழ்பவர்க்கு உதவி புரிந்தார்.
அந்த லாத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை செய்ய மறந்து போட்டேன். ஏன்னு சொன்னால் அந்த லாத்துக்கு ஒரு நிதானம் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதான் சிந்தனை எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு வந்து விடிய காலமே ஆயிட்டுது. எல்லாமே கடந்து போகும் என்று நினச்சி கொண்டு மறுபடியுமாக நான் என்னுடைய கடைக்கு போவதாக இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கு தந்துட்டு ஒரு என்ன கோல் பண்ணி, கோல் பண்ணி தம்பி என்ன வந்துட்டியலோ வந்துட்டியலோ வந்துட்டியலோன்னு கேட்கும் பொழுது என்னாலையும் மாறி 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 சொல்ல வார்த்தையே இல்லை. 18 ஆளுடைய வேலை விடிய கிழமை வேலைக்கே போக வேணும் கடைக்கேன்னு சொன்னால் இப்போ போய்க்க கூடி இப்போ திரும்ப மிஞ்சின் கொண்டு வரணும்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ கடை சூழ்நிலை என்ன மாதிரி இருக்குன்றது எனக்கு உண்மையிலே தெரியாத. அவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஞானம் இல்லாத இருந்தது. அப்படி ஒரு செயல்பாடாக இருந்துச்சு. அந்த ஒரு சிந்தனையே இல்லை, செய்யக்கூடிய சிந்தனைகள். இதுக்குள்ள இந்த போன வர ஃபுல்லாக அடித்து கொண்டே இருக்குது. ஆன் சொல்கிறது சைலண்டாக போட்டிருக்காரு. சைலண்டாக எடுத்து இந்த கோல் வந்து அப்படி தான் இருக்கும். ஓகே, அப்படி போய்கொண்டிருக்குது. நேற்றைய தினம் கூடி உண்மையிலே சரியான ஒரு சோர்வு மன உளைச்சல்ல நான் வந்து கதைச்சிருந்தேன். நான் கதைக்கிறத வந்து நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய விதமாக கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. எல்லாரும் சொல்கிறீங்க வீடியோ ஒன்றை ஒன்றை வச்சு சிலர் வீடியோ போடாதீங்கன்னு சொல்கிறீங்க, சிலர் போடுன்றீங்க. நேற்றைய தினம் வந்து என்னுடைய மனம் அழுத்தத்தின் இருந்தால் நான் வந்து கதைச்சினேன். நான் கதைச்சி போட்டு அந்த வீடியோ வந்து நான் வீடியோ செய்கிறது அது ஒரு வகையான ஒரு தொழில் மாதிரி தான். ஆனால் அதுக்கு கூடி நேற்றைய தினம் நான் அந்த வீடியோக்கு வந்து இந்த மொனிட்டேஷன் ஒன் பண்ணல. அந்த ஒன் பண்ணினா தான் நாங்கள் போடுற வீடியோக்கு வந்து காசு வரும். அதுக்கெல்லாம் நேற்று எனக்கு ஒரு சில காசுமே வராது. ஏன்னு சொன்னால் நான் அந்த மொனிட்டேஷன் ஒன் பண்ணுறதை அதை நான் மறந்தே போட்டேன். அந்த நேற்று அந்த லாத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை செய்ய மறந்து போட்டேன். ஏன்னு சொன்னால் அந்த லாத்துக்கு ஒரு நிதானம் இல்லை, அந்த ஒரு மனசில் அப்படி ஒரு இது இல்லை, என்ன தேன்றது மாதிரி அந்த ஒரு ஞானமே இல்லாமல் போயிட்டுது. ஆனால் இப்படி இருக்க வேற கராச்சி வேலையை போய் 1008 புல வரும், அதை பின்னாடி செய்கிறது இது செய்கிறேன்ட்டு அதுக்கு இந்த கடவுளை தான் நல்ல ஒரு ஞானத்தை தந்து அமைதியான வழியில் கொண்டு போகணுன்னு கேட்டுக்கொண்டிருக்கணும். ஓகே, அப்படி இருக்க இப்போ நீங்கள் கடைக்கு போயிட்டு ஆனால் அதை குறித்து நேற்றைக்கு உடனே யாரோ வீடியோ போட்டிருந்தோம். நானும் சாரோக்காவும் தானே சேர்ந்து கதைச்சினாங்க. அப்போ கதைக்க சாருண்ட வீடியோவுக்கு தான் வந்து மோனிடேஷன் கட் ஆகிட்டுதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோங்க டிக்டாக்கில். அப்போ நாங்கள் என்ன சும்மா போடுறாங்கன்னு தான் நினைச்சது, என்ன சும்மா ஏதோ போடுறாங்கன்னு என்று சொன்னால் இந்த காலத்தில் ஏதோ நம்புறேன்னு தெரியாமல் இருக்குது, எல்லாம் பொய்யா தானே வந்து கொண்டு இருக்குது. ரெண்டபடியால் நான் சரி ஓகே என்று போட்டு அதை தட்டி விட்டுட்டேன். ஏன்னா உண்மையிலேயே போனே ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறது இங்கே வந்துட்டு அப்புறம் காலம் அப்படியே தான் சில கொஞ்சம் கமெண்ட்ஸ் பார்த்துருந்தேன். பேட்டாக போடுறவங்களும் போட்டு கொண்டு இருந்தாங்க, நல்ல மாதிரி போடுறவங்க போடும் பொழுது இன்னும் போட்டு கொண்டு இருந்தாங்க. ஓகே, சந்தோஷம் எல்லாமே ஓகே, எல்லாமே கடந்து போகும்னு நினச்சி கொண்டு இப்போ நான் கடைக்கு போக போகிறேன். கடைக்கு போயிட்டு அங்கே என்னென்ன வேலைகள் இருக்குது ஒவ்வொன்றையும்ன்றது ஒரு நல்ல ஒரு ஞானத்தோடு நின்று செய்கிற வேணும் என்ற ஒரு இதுதான் போய் செய்ய போகிறேன்னு நினைக்கவே பெரிய தலையடியும் விதமாக கிடக்கு. விழுந்து படுக்கட்டும். ஏண்டா நேற்றைய நாளில் இருந்தெல்லாம் மனுஷருக்கு சரியான ஒரு இது இல்லை, என்னன்னு சொல்கிறது, ஒரு ரிலாக்ஸ் இல்லை, மன ரீதியால் ஒரு ரிலாக்ஸ் இல்லை. அந்த மன அழுத்தத்துக்கூடாக போயிட்டேனே என்ற ஒரு இதில் பெய்யாமல் அப்படியே விடியாமல் இருக்கணுன்றதை நினைக்கிறது, அப்படியே படுத்தபடி இருக்கணுமெண்டு அப்படி இருக்கிறேன். நான் வாங்கி வச்ச வேலைகளுக்கு என்ன விடுறாங்க இல்லை, அதனடியால் போய் செய்து கொடுக்கணும். வேறு யாரையும் கொண்டு செய்து கொடுக்கணுன்றாலும் வேண்டாமாம், நீங்கள் தான் செய்ய வேணும், வாங்கோ வாங்கோன்னு சொல்லி கொண்டு நிற்க பெரிய ஒரு தொந்தரவாக இருக்குது. காகம் கத்தி கொண்டு நிற்க வீட்டை யார் தேடி வராங்களோ தெரியல, அது ஒரு பிரச்சனையாக கிடக்குது. அதனடியால் வீட்டை வேலைக்கு போக வேணும், போய் என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோன்னு எனக்கு தெரியாத ஒரு சிந்தனையிலே இருக்கேன். நீ சரி நான் தான் அதில் போய் நின்று ஒன்று வேலையை செய்யலாம்ன்றது நீ வாரோன் போகிறோன்னு எல்லாம் கண்ட கேள்வியில் கேட்பாங்க, என்ன மாதிரி என்ன நடந்தது போகணும்னு சொல்லி. இங்கே இருந்து அந்த வேலை என்ற சிந்தனையில் போய் வேலையை செய்ய மாட்டா ரோட்டில் நிற்க 1008 கேள்வியில் வந்து கேட்டு என்ன போனது என்ன அது என்ன இது என்னன்ட்டு கடவுளை என்ன செய்கிறதுன்றே தெரியாத சிந்தனையில் இருக்கிறேன். ஓகே பாப்போம் போயிட்டு சொன்னால் நம்மளை அப்படியே ஒழும்பிஞ்சு இப்போ தான் ஒழும்பி இவளை பள்ளிக்கூடம் கொண்டு விடணும், கொண்டு விட்டுட்டு வந்து இப்போ தான் வந்து ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு கடையில் போயிட்டு பாருங்க நான் காட்டுறேன். நான் இப்போ 2-3 நாள் ஆகிட்டு. ஓகே பாருங்க, இந்த இன்ஜின் எல்லாம் இப்போ கிட்டத்தட்ட பிரித்து இப்போ 5-6 நாளுக்கிட்ட வரும். போரை வட்டினா கொண்டு கடைக்கு தான் வச்சு விட்றது, கடைக்குள்ளே வச்சு விட்றது. இந்த ஃபுல்லாக பிரித்தது இந்த போர் வட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறாக்கு. இதுக்கு சாமான்கள் இங்கே திரும்ப எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து பூட்டி கொடுக்கணும். அங்கே மற்ற 41 கிடக்கு.
தூக்கவும் பலம் இல்லை, செய்யவும் இது ஒரு ஒரு இது இல்லாத ஒரு ஞானம் இல்லாத ஒரு செயற்பாட்டில் எனக்கு இன்ஜினை என்னென்று கலட்டினான் என்னென்று பூட்டினான் என்ற ஒரு இதே இல்லாமல் இருக்குது. அப்படி சிந்தனை இருக்குல்ல. வேலை செய்யக்க நீ ஒரு பக்கம் ஒரு சில பிள்ளைகளை விட்டாலும் நீ அதை 1008 கதையில சொல்லி கொண்டு வருவாங்க. அப்படி என்னண்டு என்னப்பா அதோ இதோ ஒன்று கொண்டு வர, ஏன்னா தெரியும் நான் செய்தால் வேலை நீட்டாக இருக்குமெண்டு. ஆனால் இந்த சிந்தனைகள் எல்லாம் மாறி இருக்கிறபடியால் ஒரு குழப்பம். ஓகே போம், எல்லாமே கடந்து போம். நான் எனக்கு கூட சொல்லிக் கொள்கிறேன், எல்லாமே கடந்து போம் என்று சொல்லி என்று சொன்னான் மனுஷன் வார்த்தைக்கால பேசும் பொழுது அதுக்கு ஒரு ஞானம் இருக்குது. அதனடியால் நான் அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டு என்னையே நான் தேற்றிக் கொள்கிறேன். ஏன்னா இப்போ போனால் தான் தெரியும். கடைக்கு போயிட்டு என்னென்ன செய்ய போகிறேன், அங்கே என்ன குழம்புறேனா இல்லையா, அந்த ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்து கொள்ளுவோம். ஓகே போதும் என்றதை நான் நினைக்கிறேன். பேட்டா கொமெண்ட் எழுதுகிற நீங்களும் உங்களையும் பார்க்குறேன். எழுதுங்கோ. அதுவும் ஒரு வகையால் பார்க்கும் பொழுது ஒரு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருதுண்டா எழுதுங்கோ. எப்படி நாங்கள் துக்கமாக இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தருதுண்டா நீங்கள் வடிவாக எழுதலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, நான் கடைக்கு போயிட்டு நீங்கள் என்னென்ன செய்யலாம், என்னத்தை செய்கிறது என்பது இதில் இருந்து கதைக்கிறதே எனக்கு என்னத்தை கதைக்கிறதுன்னு தெரியாம கிடக்கு. நேற்று இப்படி தான் இருந்து கதைச்சிட்டு அதுக்கு அந்த வீடியோவுக்கு வந்து மொனிட்டேஷன் ஆன் பண்ணாமல் அதை கூடி விட்டு நானே தெரியாமல் போயிட்டேன். அது காலமாக தான் பார்த்துட்டு வந்து இப்போ சும்மா ஆன் பண்ணி விட்டேன் நான் வீடியோ. சரி போவோம், போயிட்டு செய்கிற வேலைகளை ஒன்றையும் பார்த்து கொள்ளுவோம். சொல்லி போட்டு போகிறோம். இல்லாட்டி இப்படி இருக்கிற போனை பண்ணி வச்சுட்டு அப்படியே அந்த நிலைமையில தான் இருக்கு. இல்லாட்டி அந்த சின்ன பொண்ணு கேங் கேங்கன்னு கிடந்து அடிச்சு கொண்டே இருக்கும். அங்கே எங்கே அந்த ஃபோனுண்டே தெரியல இப்போ. இல்லைன்னா நான் வீடியோ எடுக்கிற நேரமெல்லாம் கண்டு வாட்டுக்கு அடிச்சு கொண்டு இருக்கும். சரி, டீயை குடிச்சிட்டு கடையில் போய் என்ன மாதிரி இருந்தது போகாமல் இருக்க இயலாது. நான் போகாமல் நினைச்சாலும் என்ன விட மாட்டாங்க. மனுஷத்தை பார்வைக்கு நாங்கள் வேலை செய்யலை என்றது அது ஒரு இருக்கலாம். ஆனால் எனக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்க ஆசையாக இருக்குது. இப்போ யாமல் படுத்து கிடப்போம் என்றது மாதிரி எங்கேயும் சரியான மழை அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு நித்திரையாக இருப்போம் என்றது மாதிரி நீ ஒரு இதாக இருக்குது. நேற்றையும் வந்து ஒரு 2-3 படிகள் என்னோட வந்து கதைச்சாங்க. நான் உனக்கு சொன்னேன் தானே, நீ இருக்கிற மாதிரி இருப்ப இருந்தால் உனக்கு ஒன்றுமே நடக்காதுன்றாங்களே, என்னடா இது புது கதையாக இருக்குன்ற. உலகத்தில் நல்லவர்கள் என்றால் வாழ இல்லாது, நல்லவர்களாக நீங்கள் இருப்பீங்கள் என்றால் நீங்கள் வாழ மாட்டீர்கள். இப்படித்தான் பல அடிகள் விழும், எல்லாத்தையும் வாங்கி கொண்டு தான் இருக்கணுமெண்டு. அப்போ நான் கேட்டேன், அப்போ எப்படி இருக்கிறது? ஆனால் பார்த்தா தான் உண்மையாக இருக்குது. நல்லவர்களாக இருந்தால் எல்லாருமே மிதிக்கத்தான் வராங்க.
ஆனால் என்ன செய்யறது, நாங்கள் மனுஷனுக்கு பயப்படலை, கடவுளுக்கு பயப்படுறோம். கடவுளுக்கு ரீதியாக கடவுள் ஆசீர்வாதத்தின்படி அந்த வழியில் நடக்கணும்னு நினைக்க மனிதர் வந்து இப்படி பல விதமாக இழுக்கிற மாதிரி என்னன்னு சொல்கிறேன். நேற்றையும் ஒன்று வந்து நின்று கொள்ளுது, உங்களுக்கு இப்படித்தான் நாங்கள் சொல்கிறது, நீங்கள் எழுதுனாரீங்கள், அதை கேட்டால் அதை சொல்லுவேன் இதை சொல்லுவேன்னு சொல்லி இப்போ நான் வந்து கூடுதலாக கதைக்கிறது, அந்த கதையில் கதைக்கிறது. இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ ஆண்டவரை குறிச்செல்லாம் கதைப்பேன். பயனிட வார படிகளுக்கு நான் நல்ல ஒரு ஞானமாக சொல்லும் பொழுது அதே இல்லாமல் வந்து ஒரு பிள்ளையான முறையில் அவன் வந்து சொல்லிட்டு போவேன். நான் அன்றைக்கு நீ வந்து எப்படி செய்கின்ற, நாங்கள் போகிற வழியில் சரி எல்லாமே கடந்து போவோம் என்று நேற்று அவன் சொன்னான். ஒரு போதும் இல்லை, ஒரு போதும் இல்லை என்று நான் சொல்லி போட்டு நான் வந்துட்டேன். ஏண்டா நல்லவர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கை இல்லை. வாழ்கிறேன்னு சொன்னால் எல்லாட்டையும் அடி வாங்கி கொண்டு ஒரு இதாகத்தான் வாழ வேணும். எல்லாருக்கும் மிதிக்கிறதுக்கு அந்த மிதியை வாங்கி கொண்டு தான் வாழ வேணுமென்றது மாதிரி என்ன நல்ல மனுஷர்களாக வாழ இயலாது இந்த உலகத்தில் என்றது மட்டும் தெரியுது. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களால் போக தெரியாதுன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை அற்பமானது. இன்றைக்கு போகிறேன், இந்த சில வருடத்தில் ஒரு மோட்டர் சைக்கிள் ஆக்சிடென்ட்டோ எவ்வளோ விதமாக எல்லாம் செத்து போகிறாங்க மனுஷர்கள். போகிற இடங்களில் எங்களுடைய ஆத்மா வந்து ஜீவன் ஒன்று ஒன்று இருக்குது, அது நாளைக்கு நரகம் பரலோகம் ஒன்று ஒன்று இருக்குது, அதுக்கு போய் சேர வேணும். அதுக்கு நடியால் நாங்கள் ஆசீர்வாதத்தின் வழியில் கடவுள் இந்த வழியில் போக வேணும். மனிதர்கள் வந்து பலவிதமான வழிகளை வந்து காட்டுவாங்க, அந்த வழியில் வா இந்த வழியில் வான்னு சொல்லி. ஆனால் அப்படி போக இயலாது, போகக்கூடிய ஒரு இதுவும் இல்லை. அதனடியால் நாங்கள் எங்கட பாதையில் அதுக்காக தான் நான் இப்போ கடைக்கு போகாமல் இருக்கிறேன்னா 1000 பேர் வந்து 1000 கதை கதைக்கிற பார்க்க இதுக்கே எப்பயா படுக்கட்டோன்றது மாதிரி ஒரு சிந்தனை. ஆனால் நானும் சாடையாக சொல்கிறேன், நல்லவர்களாக வாழ்கிறதுன்றது இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. இது உண்மை. நல்ல மனுஷர்களாக வாழணும், நல்லவர்களாக வாழணும் என்றதை வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ரோட்டால் கஞ்சா அடித்து கொண்டு நித்தமும் அடிக்கடி பொலிசிட்ட போய் பிடி வெட்டுட்டு வர்றதும், மற்றது வந்து தாக்கி அடிக்கிறது, அப்படியான பிள்ளைகள் அப்படியான மனுஷர்கள் என்று சொன்னால் அவங்க வாழ்ந்துன்னா இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை நோமலாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு இதுக்குமே போகக்கூடாது, பிள்ளையான வாழ்க்கையை தெரிஞ்சு கொள்ளக்கூடாதுன்னு நினைக்கிற எங்களுக்கு வந்து சின்னனா ஒன்று நடந்தாலும் அது பெருசாக வந்து அதை போட்டு மிதித்து அடிக்கு மேல் அடி வாங்கி அப்படிலாம் செய்கிறாங்க என்று சொல்ல, இறைவா என்ன வாழ்க்கை இது, ஏன் இப்படி இந்த சோதனைகள் என்றது வந்து ஒரு ஒரு இதாக இருக்குது. ஓகே பார்ப்போம், எல்லாமே கடந்து போவோம். மறுபடியும் கடைக்கு போயிட்டு நான் செய்கிற வேலைகளை ஒன்றையும் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, நாங்கள் போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நான் வந்து கடைக்கு இங்கே வந்துட்டேன். வந்து வேலை செய்கிறதுன்னு சொல்லி வந்து இப்போ உள்ளே கிடக்கிற இன்ஜின் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் கொழுவி இருந்தேன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து முக்கியமாக கொடுக்க வேணும். அவசரமான வேலை பாருங்க, இந்த 40 வருஷம் கிடக்கு. அதே மாதிரி அடுத்து அந்த இன்ஜின் பிரித்து கிடக்குது.
வெட்டலாம் பிறகு வந்து இப்போ இது இந்த இன்ஜின் தான் இப்போ பூட்டி கொடுக்க வேண்டிய இன்ஜின். இது பூட்டி கொடுக்க வேணும். அது தூக்கி போடுறான். இது மற்றது இந்த 40 வந்து அவசரம். இதெல்லாம் வந்து சரி செய்வோம். எல்லாம் தூக்கி வச்சு போட்டு நிற்க சாருவக்கா வர சைக்கிளில் வர அவசர அவசரமாக. ஏ
சைக்கிள் மோடிக்கன காலம் தானே.
நான் சொன்னேன் தானே, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நீ கடையில் நிற்க 1008 குழப்பங்கள் வரும்.
பயிற்சி ஒன்றும் செய்யல.
என்னென்று வந்தால் இங்கே வந்து
குழப்ப மத்திய காலத்துல இருந்தா குழப்பம்தான்.
நிற்க நீ எல்லாம் தூக்கி வச்சுட்டேன். திருப்ப கடையை பூட்டிட்டு போட்டோன்னு.
சரி, வேலை செய்கிற ஆளை நான் குழப்பையில இருந்தாலும் தெரியாது. ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லி போட்டு போக மாட்டேன் வந்து நான் சொன்னேன்.
சரி, இதுதான் ஒரு தெளிவில்லாத ஒரு சிந்தனைகளாக இருக்குது, என்ன செய்கிறதுன்றது மாதிரி. ஓகே, உங்களுக்கும் பார்க்குறாக்களும் குழப்பமாக இருக்கும், என்னடாப்பா உங்களை எல்லாம் என்ன கதைக்கிறாங்க நடக்குதுன்னு சொல்லி. சரி பார்ப்போம். ஓகே, இப்போ செய்ய போகிற வேலை வந்து இதுதான். நான் உங்களுக்கு காட்டின மாதிரியே போர் கட்டி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இந்த இது வந்து பிரித்து வச்சு கிடக்கு. அதே மாதிரி அந்த 40 பிரிக்கணுமோ இன்னும் தெரியல, பார்த்தா தான் தெரியும் அதுக்குரிய அடுத்த பிள்ளைகள் என்னன்னு சொல்லி. இது செய்ய போகிறோன்னு நினைக்கவே இவ்வளோ யோசனைகள் இருக்குது. அதுக்கிடையில் இப்போ விடியம் வந்தது, அப்புறம் அதுக்கப்புறம் வேற வேற போகிறேன்னு ஒன்றுமே தெரியல. கூட்டி கொண்டு
ஹலோ
பாருங்க, அந்த இன்ஜினை தூக்கினோடனே அவங்களுக்கு நேரிக போயிடுச்சு. அது சரி, அந்த வெயிட் கூட அந்த இன்ஜின் வச்சிருக்கிற ஆட்களுக்கு வந்து தெரியும் எப்படின்ற மாதிரி.
ஐயா வணக்கம், எங்க போறீங்க?
ஏற்கனவே அதான் சும்மா எல்லாமே வந்து நேரி பிடி பிரியாணி பூட்டி கொண்டு எல்லாத்தையும் முடிக்க வேணும்.
ஆ வேலை வாய்ப்பு சரியான குறை வைப்பேன்.
பூட்டி கொண்டு ஐயா யார் உங்களுக்குமா?
ஆ நடுவில் தேங்காய் பிடுங்க பிடுங்க கிடக்க சும்மா இப்போ உள்ள ஒரு மரம் பிடுங்கி போடுவார்.
ஆ இப்போ எங்கே போட்டு வரீங்க?
ஓ
சரியா?
ஆ சரியா.
அதான் இந்த தொழில்.
ஆ ஆ ஆ
எனக்கு இப்படியே சுற்றி போட்டு இப்படியே போக வேண்டியது.
அப்போ என்ன மாதிரி இருக்கிறீங்க?
இப்படியே பொழுது சுற்றி போட்டு.
ஓகே, நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஐயா வந்து இப்போ கிட்டத்தட்ட தம்பி வந்து ஒரு வீடியோவில் வந்து காட்டியிருப்பான். எங்களோட வீட்டை வச்சு தம்பிகிட்ட வீட்டை வச்சு வீடியோ எடுத்திருப்பேன்.
ஆ இந்த கதை நான் இதை கவனிக்கிறேன். அது வருங்க.
ஓ, வீடியோவில் பார்த்துருப்பீங்க இந்த ஐயா. உண்மையிலேயே ஆள் அன்றைக்கும் வந்து வீட்டை வந்திருந்தவர். அன்றைக்கும் தம்பிகிட்ட நித்தம் பெறுவார். இப்போ என்ன கடையை திறந்துருக்கன்றோன்னே ஆள் வந்துட்டார்.
அதான்
சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் அவர் எவ்வளோ உதவிகள் செய்திருக்கிறார், அவர் எவ்வளோ பேர் காசு கொடுத்துருக்கிறார், அந்தாளை பிடிச்சி உள்ளுக்கு போட்டிருக்குது. என்ன ஐயா செய்து? ஐயா நான் எவ்வளோ உதவி அதை எனக்கு எல்லாம் செய்திருக்கிறோம். எனக்கு என்ன எத்தனை பேருக்கு செய்திருக்கிறோம். உடனே நினைச்சால் மனுஷனுக்கு கவலை ஐயா, ஆக்களை பிடிச்சி கொடுத்துருக்குது. ஆ அவர் என்ன மாதிரி எத்தனை பேருக்கு உதவி செய்தவர்? ஆ இந்த காசுல எல்லாம் வந்து என்ன மாதிரி உதவி செய்தவர்? இதெல்லாம் தேவையோ? ஆ அவர்கிட்ட காசு நல்லது, அவரை பிடிச்சி கொடுத்துக்கிறார். எனக்கெல்லாம் இது பிடிக்கல ஐயா. அது என் மகன் தான்.
சரியா இந்த மகன் தான். இந்த ஆளுக்கு என்ன செய்யணும் நீங்கள்? ஆ, இனி வந்தனோட அவர் உதவி செய்வார். அதுக்கு வருங்கள் ஜனங்கள்.
அதான் என்ன சொல்கிறது பாருங்க.
ஆ என்ன?
இப்போ இதில் நான் வந்து நிற்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஒன்றா வந்து இருப்பாங்க.
ஆ ஆ எப்படி?
வரைக்க அப்படியே நான் சொன்னதுதான், சிந்தனைகள் மாறும், சிதறடிக்கப்படும்ன்றது மாதிரி
ஆ பின்ன அதை மாதிரி தான் நாங்கள் சொல்கிறோம்.
வெறும் வந்து நித்தமும் கேட்டுக்கொண்டிருந்தபடி உண்மையிலேயே வேற ஐயா
நான் நெடுலும் வந்து கேட்டு கேட்டு வயலை வந்து எட்டி எட்டி பார்த்து போட்டு போனேன். மாங்காய் போட்டு போட்டு படலை கூட்டி கிடக்கு, வீடு கட்டின குறையில் கிடக்கு, அப்படியே கிடந்து இழுபடுது. கடவுளை நீ எப்போ வரப்போகுது? அவர் ஒருத்தருக்கும் அந்த கெட்ட உதவி செய்யலை. கிருஷ்ணா வந்து கெட்ட உதவி ஒன்றும் செய்யலை, நல்லா தான் செய்கிறார். நான் இன்றைக்கு பாராட்டுவேன் அவரை. ம்.
என்னென்னு சொல்கிறது, நிறைய விஷயங்கள். இப்போ இந்த ஐயா ஆண்டில் நிறைய பேர் வந்து உண்மையிலேயே கவலை கூடாக இருக்கிறாங்க. நித்தம் வந்து இருக்கிறது. அந்த கடைக்கு வந்துட்டேன். இனி இதில் ஒவ்வொருத்தரையும் நான் வந்து வாராக்களை காட்டி கொண்டிருக்கலாது.
ஆ
இதில் வந்து நீ வேலை செய்ய ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கேள்விகள் 1008 கேள்விகள், என்ன மாதிரி மகன் சோமா இருக்கிறானோ, என்ன மாதிரி வந்துட்டு என்ன நடந்தது போகுது என்ற கேள்விகளுக்கு வந்து பதில் அளித்து கொண்டிருக்க வேணும்.
ஆ ஆ அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன்.
இந்த இடத்துல நின்று கேள்விக்கு பதில் அளித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லிக்க மைண்ட் அப்செட் ஆகும்.
ஆ
அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வேலையிலும் வந்து செய்கிறேன்னு கேட்க பெரிய ஒரு ஒரு துன்பத்துக்கூடாக போகும்.
ஆ ம் ம் எல்லாமே
சரி, எல்லாமே கடந்து போகும். என்ன ஐயா,
எல்லாமே கடந்து போகும்.
எல்லாமே வந்து ஒரு நிலைமைக்கு வரும்.
வரும்.
நிலைமைகள் வந்து கண்டிப்பான முறைக்கு மாறும், சூழ்நிலைகள் மாறும். ஓகே, உண்மையிலே ஐயா வந்து நிறைய பாட்டுகள் எல்லாம் தம்பியாக்களோட சேர்ந்து பாடி இருக்கிறார்.
அவ்வளோ பாட்டு பாடிடுவேன் எங்க.
இப்போ கூட தம்பியை நினச்சி ஒரு பாட்டு பாடுறேன்டா ஐயா பாடி காட்டுவார்.
ம்.
சொல்லுங்க, ஒரு ஐயா வந்து பாடி காட்டுவார். ஒரு தம்பியை நினைச்சு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுவார். கொடுங்க, பாடணும் என்ற ஒரு இதில் வந்து இருக்கிறார், பாட்டு பாடணும்ன்றது மாதிரி.
தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. இன்று நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அரியன நான் எழுதி வைத்த போலை. தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. இன்று நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அரியன நான் எழுதி வைத்த போலை. இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவரிடையினிலே ஏழையைப் போல் கன்றை அணிந்தார். இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவரிடையினிலே ஏழையைப் போல் கன்றை அணிந்தார். ஏணியாக தாண்பவர்க்கு உதவி புரிந்தார், இன்றும் இயேசுவோர்கள் அவர்கள் தான் பதவி அடைந்தார். இன்றும் இயேசுவோர்கள் அவர்கள்தான் பதவி அடைந்தார். தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. இன்று நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அரியதனால் எழுதி வைத்த ஓலை. கேட்பவர்க்கு காலம் என்று எண்ணி விடாதே, பொய்யத்தன நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. கேட்பவர்க்கு காலம் என்று எண்ணி விடாதே, பொய்யத்தன நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. புருஷம் விடுவது என்பது இன்று, இன்று வரும் சரித்திரமாவது நாளை, நாளை வரும் சோதனையாவது வேளை, வேளை வரும் சோதனைதானிட வேளை.
ஓகே, பாருங்க, இவ்வளோ பாட்டுகளையும் வந்து உண்மையிலேயே அந்த கால பாட்டுகளில் எல்லாத்தையும் வந்து ஒரு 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 ஆக்களோட தியாகத்தை குறித்து தான் ஒரு ஒரு பாட்டுகளை வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க,
அப்படி. ம் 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 ம்
எழுதியிருக்கிறாங்க. அந்த வகையிலேயும் இந்தியாவில் வந்து காந்தி அவர்கள் வந்து பெரிய ஒரு அவருடைய
ம் ம் நகர சபை.
அந்த காசில் கூடி அவருடைய இதுதான் பெருமைன அப்படி இருக்க அவர் வந்து கடைசியாக சொல்லியிருந்தார், அவர் ஏழையாக வந்து அந்த உடுப்போடன் அணிந்திருந்தார் என்றது மாதிரி.
ம்
எவ்வளோ மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஆயிரம் ஆயிரமான பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் கடந்து போகணும், எந்த வழியில் போகணுமன்றது அகிம்சையின் வழியிலேயா தான் போக வேணும் என்ற ஒரு கருத்துக்களை இருக்குது.
ம் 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 வழியில். ம்
கண்டிப்பாக இதை தான் சொல்கிறார். இன்னும் ஒரு ஐயா ஒரு பாட்டில் ஒரு வரி சொன்னார், பொய்கள் வந்து எப்போ நிலையாக நிற்க போகிறதில்லை என்றது மாதிரி. நாங்கள் வந்து உண்மைக்கே குரல் கொடுப்போம், உண்மையாகவே வாழுவோம் என்று இதை நான் நேற்றையும் வந்து என்னோட கதைக்கிற கைகளை சொல்லியிருந்தாங்க. இப்படி நீங்கள் நல்லவர்களாக உண்மையாக இருந்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் கேடுகள் வரும்ன்றது மாதிரி.
ம்
நாங்கள் அதை நல்லவர்களாக இருந்து இது வரைக்கும் இந்த கேடுகளாக இருந்ததில்லை. இப்போ ஒரு சில வார்த்தைகள் இந்த இதால் இப்படியான வேதனைகளை நாங்கள் கண்டு கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ எல்லாம் மறுபடியுமாக மறுபடியுமாக கடந்து போகுமன்றதுதான் எங்களுடைய கருத்து இதுலேயும். சரி ஐயா, சந்தோஷம், நீங்கள் போயிட்டு வாங்க, கவலைப்படாதீங்களோ.
அந்த கவலை ஐயா, எனக்கு பெரிய கவலை தான் ஐயா. அவர் எப்போ வரப்போகிறாருன்னு எனக்கு ஒரு கவலை உண்டு.
இந்த ஐயா மட்டுமன்று இல்லை, நிறைய பேர் வீட்டுக்கெல்லாம் வந்து போகிறவங்க நிறைய பேர் கண்ணீரோடு கவலையோடு வந்து வந்து போகிறாங்க.
ஆ எவ்வளோ எல்லாம் எவ்வளோ கண்ணால் தண்ணி ஊற்ற போடுது.
எல்லோருடைய கவலைகளையும் கண்ணீரை துடைக்கணும், அவனை தம்பியை கண்டா காணும் என்று சொல்லி எவ்வளவோ பேர் ஆவலோடு இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
பொய்கள் நிலைத்து நிற்க போகிறதில்லை என்றது மட்டும் வந்து உறுதி சொல்லிக் கொள்கிறோம்.
ம்.
என்ன ஓகே, அப்போ நான் வந்து அடுத்த கட்டம் ஐயாவை விட்டுட்டு நான் வேலை செய்கிற ஒன்றையும் பார்த்துக்கொள்வோம்.
ஆமாம். சரி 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 சரி.
சந்தோஷம் ஐயா, கவலைப்படா போட்டு வாங்கோ.
இங்கே
எனக்கும் ஒரு தகப்பனுக்கு சரியான ஆள் தான் இந்த ஐயாவும். சரி
எனக்கு ஒரு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர் வந்து டைட்டாக வெட்டி இருக்கோ லூஸாக வெட்டி இருக்கோன்றதை பார்த்து பார்த்து செக் பண்ணி கொண்டிருந்தேன். நான் செக் பண்ணி கொண்டிருக்கே இதை இதன்ட்டி போட்டு தள்ளி விட்டுன்னு கேட்க கை அப்படியே சதக்கண்டிக்குது. அப்படியே போர் இது அப்படியே இதை வெட்டி போட்டு இந்த இது வந்து இது இந்த புருவம் வந்து அப்படியே குத்தி விட்டுது கையில். அப்படியே சதக்கண்டு அப்படியே அறுத்து விட்டுது. கத்தி அறுத்தது அப்படியே அறுத்து போட்டுது கையை சதக்கண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான இதாக கிடக்கு. ஓகே, என்ன செய்கிறது? மற்றது வந்து இந்த இன்ஜின் கெட் கலட்டி பார்க்க வேண்டிய வரும், பார்ப்போம். இந்த இன்ஜினுக்கு வந்து கேஸ்கெட் எரிச்சிட்டு போலோடக்கு நான் வந்து ஹெட் கலட்டி பார்க்கணும் 40க்கு. என்ன செய்கிறதுன்றே ஒன்றும் தெரியாத ஒரு நிலையில இருக்குது. பார்ப்போம், கழட்டி பார்ப்போம். ஓய் கையில் தூக்குங்க நீங்கள். கை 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 சிக்க பாருங்க பாருங்க, இன்ஜின் வந்து அடுத்த பஸ்ஸில் கொண்டாந்துருக்குறாங்க. இது என்ன புள்ள?
ம் முதல் கரண்ட் வராங்க.
இது என்ன புள்ள? ஆ
இப்போ கரண்ட் வருது வடிவா.
ம்
இப்போ என்னென்னா அந்த பிக்கப்பாக நிற்கிது பக்கம்.
பிக்கப் பண்ணா ஸ்டார்ட் பண்ணி கீரை போட நிற்கிது. ஆ
ஓ சரி, ஸ்டார்ட் பண்ண நிற்கிது வேயாங்க, அந்த குறைக்க நிற்கிது.
ஸ்லோக்கு நிற்கிதோ?
ஓ ஸ்லோவுக்கு நிற்கிது, ஓடுது.
மற்றபடி ஓடுது எல்லாம் ஓகே.
நீங்கள் பேரு
சரி
போட்டு பார்த்தா தான், நீ பார்த்தா தான் தெரியும். எனக்கு இந்த கேபிள் இதுவும் படியாது. இங்கே இங்கே இஞ்சி கூடாதான் பிள்ளை.
என்ன சரி சரி, இப்போ வெயிட் இன்ஜினும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் செய்தாச்சு. ட்ரம்மில் ஸ்டார்ட் பண்ணி விட்டு கிடக்கு. ஓகே,
ஓகே,
இப்போ திருப்தியானே? ஆ என்ன சொல்ல வந்த நீங்கள்? இது இதண்டு எதை சொல்ல வந்த நீங்கள்?
இந்த
இதண்டு என்ன எது?
இதுதான் கேபிள் கேபிள் தான் இதுதான் பார்த்து
ம்
சரி
சர்வீஸையும் போட்டு விட சரி சரி முடியுது. சரி, விட்டு இந்த வேலை மட்டும் செய்தாச்சு. இனி அடுத்த இன்ஜின் வேலை செய்ய வேணும். இப்போது மனம் திருப்தியாக இருக்குதானே?
உணவு திருப்தி என்ன சரி. இன்னும் உரிய வரப்போகுது இல்லை, இன்னும் உரிய வரப்போகுது இல்லை தானே?
விளங்கல? அது சரி
ஆ சரி, உனக்கு திருப்தி என்ன தானே?
சரி. ஆள் பஸ்ஸில் வந்து இன்ஜின் பஸ்ஸிலே கொண்டு வரார். நான் 12:30க்கு பஸ் வந்து ஆள் கொண்டு வந்து இன்ஜின் செய்தா போல். சரி
அது பரவாயில்ல.
சரி, இப்போ செய்து கொடுத்தாச்சு. இன்ஜின் வந்து அவர் பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகுது பார்த்தீங்களா எனக்கு. இனி அதே மாதிரி இந்த இன்ஜினும் வந்து இப்போ ஹெட் கலட்டிட்டேன். இன்ஜின் வந்து பிரிக்க வேணும். இதுவும் இது பிரிச்சுட்டு நீ யாழ்ப்பாணம் கொண்டு போகணும் போர் வெட்டுறதுக்கு. சரி, இப்படியே இதை பிரித்து போட்டு வீட்டை போக போகிறேன். ஓகே, செய்கிற ஒன்றையும் வந்து பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் இந்த இன்ஜின் வந்து பிரிச்சிட்டோம். இந்த இன்ஜின் வந்து பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு அப்படியே கலட்டினபடி இருக்குது. இந்த இதுக்குள்ளே தண்ணி போயிருக்குது, கிராங்குக்குள்ளே தண்ணி போய் தான் எல்லாம் கரலாக இருக்குது. நீ கலட்டி எடுக்க வேணும். இந்த ஆணியில் இது ஃபுல்லாக கலட்டி எடுத்துட்டேன். இதுண்ட கோயில் செட் பைக் இந்த முடிக்கல எல்லா சாமானும் வச்சு கிடக்கு பார்ட்ஸ் எல்லாம். கழட்டி பார்த்தா தான் தெரியும். இனி பிஸ்டனை வெளியில் எடுத்தால் தான் தெரியும் என்ன மாதிரி இருக்குன்றதை கழட்டி பார்ப்போம். ஓ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்டில் வந்து கழட்டியாச்சு. கொஞ்சம் இதில் சீஸ் பண்ணி கிடக்குது. அதனடியால் அதான் நான் இதை வந்து செய்ய இருக்கிறோம். ஓகே, இப்போ டைம் ஆகுது. இதை கொண்டு நான் போக வேணும். போயிட்டு இப்போ கழட்டினெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் கழட்டி வச்சாச்சு. நீ கொண்டு போகிறேன், போயிட்டு பார்ப்போம், பூட்டைக்க பார்ப்போம்.
அவற்றை இன்ஜினை வந்து செய்து கொடுத்தாச்சு. இனி வந்து இதில் இன்ஜினை வந்து ஹெட் கலட்டி பார்த்து, நான் ஹெட் கலட்டி பார்த்துன்னு வந்து போர் பிரச்சனை, போரை பிரித்து போட்டு இன்ஜினை பிரிச்சுட்டு கொண்டு போய் யாழ்ப்பாணம் கொண்டு போய் போர் வெட்டி போட்டு நாளைக்கு தான் தருவாங்க. கொண்டு போன அப்புறம் மற்றதையும் போர் வெட்டி போட்டு நின்றா பூட்டக்கூடி இல்லை இன்னும் மற்ற இன்ஜினும் வெட்டி வச்சு கிடக்கு. பூட்டையில் இப்படி ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து அப்படி செய்கிறதுக்கு சரியான ஒரு இது இல்லாத ஒருயால் அப்படியே நிற்கிறேன். பாப்போம், இனி போயிட்டு யாழ்ப்பாணம் போயிட்டு ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டு அடுத்த இந்த வேலையில் வந்து செய்கிறத வந்து கண்டிப்பாக காட்டுறேன். ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டாக எல்லோரும் வந்து கேட்டிருந்தவங்க இந்த வேலையை தான் நீங்கள் வேலை செய்கிற உடனே போடுங்கோ, இன்ஜின் வேலை செய்கிறதில்ல நல்லா இருக்குது பார்க்க நல்லா அம்மன்ற மாதிரி. அதனடியால் கொஞ்சம் நாளாக நான் செய்யலை தான். இனி கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஜின் வேலை வீடியோ நான் தொடர்ந்து போடுவேன். ஓகே, அப்போ இதோட நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.